தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செந்தில் மல்லர் மீது அவதூறு பரப்பும் திருட்டு கும்பல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவேந்திரகுல தலைவர்களுள் முக்கியமான ஒரு தலைவர் செந்தில் மல்லர். மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்ற புத்தகத்தை எழுதியதன் மூலமாக பாண்டியர்களுடைய வாரிசுகள் தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று கூறியதன் காரணமாக மாற்று சமூகத்தினர், அதாவது பாண்டியருடைய வாரிசுகள் நாங்கள் என்று வதந்தி பரப்பி கொண்டிருக்கிற ஒருவர், ஒரு கும்பல் இன்றைக்கு செந்தில் மல்லர் மீது அவதூறு பரப்புகிறது. அதாவது ஒரு பெண், 3 குழந்தைகளுக்கு தாயான ஒரு பெண்ணை செந்தில் மல்லர் வீடு புகுந்து கற்பழித்ததாகவும், அந்த பெண் காவல்துறையில் புகார் கொடுத்ததாகவும், காவல்துறையினர் தேடி வருவதாகவும், செந்தில் மல்லர் இன்னும் ஒரு சில மணி நேரங்களுக்குள் கைது செய்யப்படுவார் என்றும் அவதூறு பரப்பி வருகிறது. தேவேந்திரகுல தலைவர்கள் மீது அவதூறு பரப்பி வருகிறது. குறிப்பாக செந்தமிழன் சீமான், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மீது திமுக எவ்வாறு பாலியல் குற்றச்சாட்டு கூறி அவதூறு பரப்பி வருகிறதோ, அதே போன்று சவுக்கு சங்கருக்கு எய்ட்ஸ் என்று வதந்தி பரப்பப்படுகிறது. அது போன்று தற்பொழுது செந்தில் மல்லர் அவர்களை பாலியல் குற்ற வழக்கில் அவதூறு பரப்பி அவருடைய பெயரை கெடுக்க நினைத்து வருகிறது. இதை தேவேந்திரகுல தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அவதூறை பரப்புவது தேவேந்திர குலத்துக்கு எதிரான சமூகத்தை சார்ந்த ஒரு திருட்டு கும்பல், ஒரு களவாணி கும்பல் தான் இந்த இதை வந்து பண்ணிகிட்டு இருக்கு. அது வந்து மிகப்பெரிய களவாணி கும்பல், சாதி பேரை சொல்லி பணம் சம்பாதிக்கிற ஒரு கும்பல். அதனால் தேவேந்திர குல தலைவர்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளவும். பதிலுக்கு நம்ம அவதூறு பரப்புனோம்னா அவங்க தாங்க மாட்டாங்க. பதிலுக்கு அவங்க சமூக தலைவர்கள் மீது அவதூறு பரப்புனோம்னா தாங்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து போதைப்பொருள் விற்கிற, கஞ்சா விற்கிற, கள்ளச்சாராயம் விற்கிற, போதைப்பொருள் விற்கிற, கட்ட பஞ்சாயத்து பண்ணுற, கூலிப்படை வச்சு கொலை பண்ணுறவங்க தான் இன்றைக்கி வந்து சாதி சங்கத்தை நடத்திக்கிட்டு தேவேந்திர குல தலைவர்கள் மேலே அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. அதனால் தேவேந்திர குல தலைவர்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.